Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ராமாயணத்தின் சுந்தர காண்டத்தில் சூரிய சிஷ்யன் ஆஞ்சநேயர் புகழ்பாடும் அசோகவனத்தில் அரக்கவதம் நிகழ்வின் பகுதி 2 நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். ஜம்புமாலி கொல்லப்பட்டதை கேட்டதும் மற்ற மந்திரிகளின் குமாரர்கள் தாங்கள் சென்று அந்த குரங்கை தண்டித்து பிடித்து வருவதாக கூறி புறப்பட்டு வந்தனர். குழந்தைகளோடு கண்ணாமூச்சி விளையாடுவது போல் மந்திரி குமாரர்கள் எழுவரோடு சிறிது நேரம் ஒளிந்து மறைந்து விளையாடினார் ஆஞ்சநேயர். பின்னர் அவர்கள் நடுவே பாய்ந்து குதித்து இங்கும் அங்கும் சாடினார். அவருடைய கால்களாலும் கைகளாலும் அடியுண்டு எழுவரும் ஜம்புமாலியை தேடி தென்திசை சென்று விட்டனர். மந்திரி குமாரர்களுடைய உடல்களை சின்னா பின்னமாக்கி நாற்புறமும் எரிந்து ஹாஹாகாரம் செய்தார் ஆஞ்சநேயர். இன்னும் வரவேண்டியவர்கள் இருந்தால் விரைவிலேயே வாருங்கள் என்று சவால் விட்டார். ராவணனுக்கு வியப்புதான் மேலிட்டது. காலனே அந்த உருவில் வந்திருக்கிறானா? அவன் மீசை துடித்தது. யமனே குரங்காக வந்திருப்பானாகில் அவனுக்கு என்ன துணிச்சல் இருக்க வேண்டும்? அவனை படாத பாடு படுத்துவதாக உள்ளம் குமுறினான். பஞ்ச சேனாதிபதிகளை உடனே வரவழைத்தான். ராவணன் அழைப்பதாக கேட்டதும் விரூபாக்ஷன், யூபாக்ஷன், துர்த்தரன், பிரகசன், பாசகர்ணன் என்ற ஐவரும் ஓடி வந்தார்கள். அசோகவனத்தை குரங்கு ஒன்று அழிக்கிறதாம். கிங்கரர்களையும் ஜம்புமாலியையும் கொன்றுவிட்டது. ஆகவே அதை சாமான்யமாக எண்ணாமல் படைகளுடன் சென்று பிடித்து வாருங்கள் என்று உத்தரவிட்டான். படை வீரர்களுடன் வந்த பஞ்ச சேனாதிபதிகளை கண்டதும் வாருங்கள் வாருங்கள் என்று கைகொட்டி வரவேற்றார் மாருதி. வீரர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு ஆயுதங்களால் அடிக்கத் தொடங்கினார்கள். ஆஞ்சநேயர் ஹும் என்று பெருமூச்சு விட்டபடி வாலை சுழற்றினார். அதனால் பல வீரர்கள் ஆகாயத்திலே தூக்கி எறியப்பட்டனர். கீழே விழும்பொழுது அவர்களுடைய சடலமே தரையை அடைந்தது. அதைக் கண்ட சேனாதிபதிகள் ஐவரும் சர்ப்பங்களைப் போன்று சீறியவாறு நான்கு பக்கங்களில் இருந்தும் பாணங்களால் அடித்தார்கள்.
பம்பரம் போன்று சுழன்றார் ஆஞ்சநேயர். அவருடன் சேர்ந்து சேனாதிபதிகளும் சுழன்றனர். முஷ்டியால் மோதி அவர்களுடைய ரதங்களை பொடி பொடியாக்கினார். குதிரைகளை இழுத்து ஆகாயத்திலே எறிந்தார். சேனாதிபதிகளுடைய சாகசங்கள் ஆஞ்சநேயரிடம் பலிக்கவில்லை. அவர்களை இங்கும் அங்கும் அலைக்கழித்து பூச்சியை நசுக்குவது போல் நசுக்கிக் கொன்றார். எஞ்சிய வீரர்கள் அதன் பின்னர் அங்கு ஏன் நிற்கிறார்கள்? உயிரை கையில் பிடித்து கொண்டு ராவணனிடம் ஓடினார்கள். ஹனுமான் கோட்டை மதில் சுவர்களை அடித்து நொறுக்கிக் கொண்டிருந்த போது ராவணன் சனீஸ்வரனை அடைத்திருந்த சிறையும் தரைமட்டமாகியது. இதனால் அங்கிருந்த சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயரை தரிசித்து மகிழ்ந்து, வாயுபுத்திரா, இலங்கைக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்று கூறி தன் கடைக்கண் பார்வையால் மட்டுமே லங்கையை பார்த்தார். பிறகு அவரது முயற்சிக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு சூரியபுத்திரன் சனி அங்கிருந்து அகன்றார். லங்கேசனுடைய இளைய குமாரன் அக்ஷன் கண்கள் சிவக்க தந்தையிடம் வந்தான். தந்தையே, ஒருவர் பின் ஒருவராக வீரர்களையும் சேனாதிபதிகளையும் அனுப்பியது போதும். அந்த குரங்கு நம் எதிரிகளுள் யாரோ ஒருவரால் அனுப்பப்பட்டு நமக்கு நஷ்டத்தை உண்டாக்குவதற்காகவே வந்திருப்பதாக நினைக்கிறேன். ஜம்புமாலி, மந்திரி குமாரர்கள், பஞ்ச சேனாதிபதிகள் ஆகியோரை கேவலம் தனித்திருக்கும் ஒரு குரங்கிடம் இழந்திருக்கிறோம். நாம் இதுவரை இழந்த நஷ்டம் போதும். எனக்கு அனுமதி தாருங்கள். அந்த குரங்கை பிடித்து வந்து உங்கள் முன்னிலையில் நிறுத்துகிறேன் என்றான். குமாரனுடைய வார்த்தைகளால் மகிழ்ச்சியடைந்த ராவணன் அவனை புறப்பட்டுச் செல்லுமாறு உத்தரவு கொடுத்தான். தந்தையை வணங்கி விடை பெற்று வீரர்களுடன் புறப்பட்டான் அக்ஷன். அசோக வனத்திலே பெரும் பகுதி அழிந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் உடைந்த ரதங்களை உடைய பாகங்களும் அரக்க வீரர்களுடைய சிதைந்த உடல்களும் பரவி கிடந்தன. கோர யுத்தம் நடந்த ரணகளமாக காட்சி தந்தது. உடலிலே அரக்க வீரர்களுடைய இரத்தம் வழிந்தோட செக்கச் சிவந்து உதய சூரியனை போன்று காட்சியளித்தார் மாருதி. வீரர்கள் பின்தொடர அசோகவனத்தை அடைந்த அக்ஷகுமாரன் மாருதியின் தோற்றத்தைக் கண்டு வியந்தான். மிகுந்த பராக்கிரமசாலியாக விளங்கும் இந்த வீரனை சாதாரண குரங்கு என எண்ணியதாலேயே நம் சேனாதிபதிகளும் மந்திரி குமாரர்களும் மரணத்தை அடைந்தனர் போலும். எதிராளியை நன்கு அறிந்து அதற்கேற்ப யுத்தம் செய்தாலன்றோ வெற்றி நம் பக்கம் இருக்கும் என்று மனத்திலே எண்ணியவனாய் வில்லிலே நாணேற்றி 8 திக்குகளும் கிடுகிடுவென்று நடுங்க சப்தித்தான். ஆஹா, நீ என்றோ தகுந்த வீரன்!
என்னுடன் ஈடு கொடுத்து போரிடத் தகுதி வாய்ந்தவன் என்று கூறியவாறு துள்ளினார் மாருதி. அக்ஷகுமாரன் தேர்தட்டிலே நின்று சிம்மநாதம் செய்தான். தேவர்களாலும் தடுக்க முடியாது தங்கு தடையின்றி ஆகாய மார்க்கத்தில் செல்லக்கூடிய 8 குதிரைகள் ரதத்திலே பூட்டப்பட்டிருந்தன. ஆஞ்சநேயருடைய விழிகள் சிவந்தன. எதிரியின் சிம்மநாதம் அவருடைய நரம்புகளை வீறு கொண்டு புடைக்கச் செய்தது. இரு தோள்களையும் தட்டியபடி யுத்தத்துக்கு தயாரானார். அடா வானரமே, நான் யார் தெரியுமா? ராவணேஸ்வரனுடைய குமாரன் அக்ஷன். என்னுடைய பானங்களை தேவர்களாலும் எதிர்த்து நிற்க முடியாதென்பதை தெரிந்து கொள். வீணில் உன் உடம்பை புண்ணாக்கிக் கொள்ளாதே. சரணடைந்து விடு. உனக்கு ஒரு துன்பமும் கொடுக்க மாட்டேன் என்றான். அந்த வார்த்தைகளை கேட்ட ஆஞ்சநேயர் கடகடவென்று சிரித்தார். ராவணகுமாரா, உன் வீரத்தை வார்த்தைகளில் காட்ட வேண்டாம், செயலிலே காட்டு பார்க்கலாம் என்று கர்ஜித்தார். அக்ஷன் பானத்தால் மாருதியின் மார்பிலே அடித்தான். அவனுடைய வீரர்கள் பற்பல ஆயுதங்களை அவர் மீது வீசினர். தம் மீது மழைத்தூறல்கள் போல வந்துவிழும் அஸ்திரங்களை அலட்சியமாக கைகளால் அப்பால் தள்ளிக்கொண்டார். அடுத்த கணம் திடீரென்று கூங்காரம் செய்து கொண்டு அரக்க வீரர்கள் மத்தியிலே போய் குதித்தார். கைக்கு அகப்பட்டவர்களை பிடித்து கைவேறு கால்வேறாக கிழித்தெறிந்தார். அரக்க வீரர்கள் நிலை குலைந்து நாலா பக்கங்களிலும் ஓடலானார்கள். அவர்கள் மீது மரங்களை தூக்கி எறிந்து அதன் அடியில் சிக்கி உயிரிழக்குமாறு செய்தார். மற்றும் சிலரை பிடித்து அக்ஷன் எய்யும் பானங்களுக்கு முன்னால் எறிந்தார். ராவணகுமாரன் விட்ட பானங்கள் அவன் வீரர்களுடைய உயிரையே குடித்தன. அக்ஷன் மாருதி இருக்குமிடத்துக்கு திரும்பி அவரை மேலும் அநேக பானங்களால் அடித்து துன்புறுத்தினான். ஆகாயத்திலே எழுந்த அவர் அவனுடைய ரதத்துக்கு மேலே சென்று காலால் ஓங்கி உதைத்தார். அந்த வேகம் தாங்காது ரதம் பொடி பொடியாகியது. குதிரைகள் மாமிச பிண்டமாயின. அக்ஷன் கோபத்தால் கால்களை உதைத்து கொண்டு ஆகாயத்தில் எழும்பி மாருதியை பானங்களால் உடலெங்கும் தைக்கச் செய்தான். கணத்துக்கு கணம் அவனுடைய வீரம் அதிகரிப்பதைக் கண்ட ஆஞ்சநேயர் அவனை அலட்சியப்படுத்துவது ஆபத்துக்கு இடமாகும் என்பதை உணர்ந்தார். மிகவும் உக்கிரமான வேகத்தோடு அவன் மீது பாய்ந்தார்.
அவன் எய்த வலிமை மிகுந்த பாணங்களும் அவரை தடுக்க முடியாது வீழ்ந்தன. அவன் மீது பாய்ந்த அவர் அவனுடைய இரு கால்களையும் பற்றி தலைக்கு மேல் தூக்கி கிறுகிறுவென்று சுழற்றினார். மூச்சுவிட முடியாது திண்டாடினான் அக்ஷன். அவன் கையிலிருந்த வில் ஒரு பக்கம் போய் விழுந்தது. விழிகள் பிதுங்கின. தம் பலம் கொண்ட மட்டும் ஓங்கித் தரையிலே அவனை அடித்தார். அக்ஷனின் மண்டை உடைந்து சிதறி அவன் உயிரை விட்டான். குமாரனுடைய மரணச் செய்தி ராவணனை கலங்கச் செய்து விட்டது. நாளைய நிகழ்வில் பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுண்ட பிரம்மச்சாரி குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ராமாயண சுந்தர காண்டத்தில் அசோகவனத்தில் அரக்கவதம் நிறைவு பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.